Rava cake எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு பவுலில் ஒன்றரை கப் ரவை, முக்கால் கப் சர்க்கரை, ஒரு சிட்டிகை உப்பு, ஒன்றரை கப்பு பால் எல்லாம் ஒரே கப்பில் அளந்துக்கணும். ரவை எந்த கப்பில் அளந்தோமோ அதே கப்பில் அளந்து கலந்து எடுத்து வச்சுக்கலாம். இப்போ கேக் டின்னில் நெய் தடவி கலந்ததை அதில் ஊற்றி எடுத்து வச்சுக்கலாம். அரை மணி நேரம் ஊறணும் மாவு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். பாதாமை பொடியை கட் பண்ணி கேக் மாவில் சேர்த்துக்கலாம். இப்போ ஹீட் ஆயிடுச்சு. குக்கரில் வச்சு முப்பது நிமிஷம் வச்சு எடுத்துக்கலாம். இப்போ ஸ்டவ்வில் ஒரு பாத்திரம் வச்சு முக்கால் கப் சர்க்கரை சேர்த்து அரை கப் தண்ணி சேர்த்து ஏலக்காய் சேர்த்து பாவு கரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்மளுடைய கேக் ரெடி ஆயிடுச்சு. இப்போ கேக் டின்லேயே வச்சு நம்ம கட் பண்ணி அது மேலே நம்ம சர்க்கரை பாகை சேர்த்துக்கலாம். இப்போ நம்மளுடைய க ரவா கேக் ரெடி ஆயிடுச்சு.